வணக்கம் biggbossseason8 இன்றைக்கி 24x7. அதில் பார்த்தீங்கன்னா அந்த தர்சிகா அண்ட் முத்துக்குமரன் சாச்சனா பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ முத்துக்குமரன் சொல்லுவார், நான் வந்து அம்மா மடியில் கூட படுத்தது இல்லைங்க, விவரம் தெரிஞ்சு அம்மா எனக்கு எங்கள் அம்மா வந்து எனக்கு ஒரு முத்தம் கூட கொடுத்ததில்ல, கட்டி பிடிச்சது கூட இல்லை அப்படின்னு வந்து ஒரு எமோஷ்னலாக சொல்லிகிட்டு இருப்பார். ஸோ நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும், முத்துக்குமரனுக்கு வந்து தர்சிகாவை ஏதோ ஒரு வகையில் பிடிக்குங்க. அது நல்லா வாட்ச் பண்ணிங்கன்னா தெரியும். ஆனால் தர்சிகா தான் அந்த விஷால்கிட்ட போய் மாட்டிக்கிட்டாங்க. ஸோ எப்படி சொல்ல வரேன்னா, நிறையா இடத்துல கூப்பிட்டு கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணிகிட்டே இருப்பார் அந்த தர்சிகாவுக்கு. ஸோ இப்போ கூட சொல்லியிருப்பார், தர்சிகாவுக்குனா நான் வந்து உயிரை கூட கொடுப்பேன், அது தர்சிகாவுக்கு நல்லா தெரியும் அப்படின்னு. ஸோ இந்த பர்சனல் மேட்டரை வந்து சொல்கிற அளவுக்கு சில பேர் எல்லார்ட்டையுமே சொல்ல மாட்டாங்க. ஸோ ரொம்ப பிடிச்சி யார்ட்டாவது சொல்லணும்னு தோணும்ல, அவங்கள்ட்ட தான் சொல்லுவாங்க. அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஸோ அம்மாவிட்ட வந்து கட்டி பிடிச்சதில்லை, அம்மா எனக்கு விவரம் தெரிஞ்சு முத்தம் கொடுத்ததில்லை, ஸோ அந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்காரு. அது தர்சிகா சொல்கிறாங்க, இனிமேல் அந்த மாதிரி இருக்காத, இனிமேல் நீ வந்து அந்த எமோஷ்னல் வந்து வெளிப்படுத்து, அவங்க கட்டி பிடிக்கல என்ன, நீ போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொடு அப்படின்னு. அதுக்கு முத்துக்குமரன் சொல்கிறாரு, எனக்கு அது அன்பாக இருப்பேன், நல்லா பார்த்துக்கிறோன்னு நினப்பேன், பட் எல்லாமே எனக்கு அன்பு இருக்குது, அப்பாவும் அப்படி தான் வந்து இந்த மாதிரி எமோஷ்னலாக ஃபிசிக்கலாக எந்த டச்சுமே கிடையாது அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதுக்கு எமோஷ்னலாக இருப்பேன், பாசமாக இருப்பேன், ஆனால் வந்து எனக்கு வந்து எப்படி காமிக்கணும்னு தெரியாது, அது என்னன்னு தெரில, அது எப்படி மாற்றிக்கிறணும் என்னன்னு தெரில, ஒருவேளை நான் வளர்ந்த விதம் அப்படியா என்னன்னு தெரியல. மோஸ்ட்லி இந்த அப்படி தாங்க நிறையா பேர் அன்பாக இருப்பாங்க, உள்ளே இருக்கும், பட் வந்து வெளியே காமிச்சிக்கிற மாட்டாங்க. மோஸ்ட்லி இது வந்து எல்லா அப்பாக்களுக்கும் பொருந்தும். ஸோ அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் போல் முத்துக்குமரன் சொல்லும்போது ஒரு எமோஷ்னலாக ஒரு தழுதழுத்த வாய்ஸில் குரலில் சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி ஒரு எமோஷ்னலாக சொல்லிகிட்டு இருந்தார். சாச்சனா கூட சொல்லுவாங்க, அவங்க கட்டி பிடிக்கலாம் என்னென்ன, முத்தம் கொடுக்கலைன்னா என்ன, நீ போய் கட்டி பிடிக்க வேண்டியதானே, ஏன் நீ பண்ணலை அப்படின்னு கேட்டோன்னா முத்துக்குமரனுக்கு ஆன்சரே கிடையாது. அவரே அமைதியாக சைலண்டாக இருக்காப்புல, எனக்கு என்னன்னே தெரியல, அது இவ்வளோ நாள் நடந்ததே இல்லை, எனக்கு 26 வருஷம் ஆச்சு நான் பிறந்து, ஸோ இதுவரை ஜீரோ, இது இந்த 3 விஷயமே நடந்ததில்லை அப்படின்னு. ஸோ தர்சிகா சொல்லுவாங்க, நீ வந்து டைட்டில் வின் ஆகிட்டு வந்து கப்பு வாங்கிட்டு போய் ஸ்டேஜில் நிற்கும்போது அது நடக்கும் பாரு அப்படின்னு. ஸோ அப்படி பார்க்கும்போது அப்படி நீ அவங்க அம்மா வந்து உன்னை கட்டி பிடிக்கும்போது நீ என்னை திரும்பி பாரு அப்படின்னு <laughs> சொல்லுவாங்க. ஸோ செம எமோஷ்னலான மூமெண்ட் அது, செமையாக இருக்கும். அவங்க சொன்னது வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ செம பாசிட்டிவாக சொல்லியிருப்பாங்க தர்சிகா வந்து. ஸோ முத்துக்குமரனை வந்து அவருடைய பேக்ரவுண்ட்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே செம எமோஷன். ஒவ்வொரு அவர் ஏறி வந்த படி ஒவ்வொன்றுமே ஸ்டெப்பு வந்ததெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வந்திருக்கார் போல இருக்குது. ஒரு வில்லேஜிலேருந்து வந்து இவ்வளவு தூரம் பயணித்து ஒரு பிக் பாஸ் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சிக்கு வந்ததெல்லாம் பெரிய விஷயம். ஸோ அதே பெரிய விஷயந்தான் அவருக்கு. ஸோ இந்த வில்லேஜில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இப்படி தான், ரொம்ப அட்டாச்மெண்ட்லாம் இருக்காது. ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் தான். அதுக்கப்புறம் அப்படியே வேறு எங்கேயாவது படிக்க போயிடுவாங்க, அதுக்கப்புறம் வேலைக்கு போயிடுவாங்க, அப்புறம் கல்யாணம், அப்புறம் அவங்க குழந்தை குட்டி அப்படியாகி போயிடும். ஸோ முத்துக்குமரன் சொல்லும்போது அப்படி தான் சொல்லுவேன், எங்கள் அப்பத்தா எங்கள் அத்தை கூட எனக்கு மேலே ரொம்ப பாசம் காமிப்பாங்க, பட்டு அம்மா அப்பாட்ட அந்த இதை காமிச்சதில்லை அப்படின்னு சொல்லி அதை ஷேர் பண்ண விதம் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க.